வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது மரக்கன்றுகள் எந்த இடத்துல விலை குறைவாக கிடைக்கும், நல்ல தரமாகவும் கிடைக்கும் அப்படின்னு பதிவை வந்து பார்க்குறோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இங்கேருந்து அதிகமான நர்சரி தொழில் செய்கிறவங்க வந்து இங்கேருந்து தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. முக்கியமாக தென் தமிழக சைடு அதிகமான நர்சரிக்காரங்க வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அரசு விழாக்கள், அதே மாதிரி டொனேஷன் பண்ணுற அந்த மரக்கன்றுகள் வந்து டொனேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. விலை வந்து குறைவு, தரம் வந்து நல்ல தரமாக இருக்கும். ஒரு ஊரேவும், அதாவது 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களே ஒரு குடிசை தொழிலாக செய்துட்டு இருக்க ஊர். அந்த ஊரோட பேர் தான் கல்லுக்குடியிருப்பு. ஒரு காலத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி தொழிலாக செய்துட்டு இருந்த ஊர் இப்போ வந்து முழுவதும் குடிசை தொழிலாக, நர்சரி குடிசை தொழிலாக செய்துட்டு இருக்காங்க. அந்த ஊரில் எல்லா மரக்கன்றும் இந்த விலையில தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனியன் சங்கமே வச்சுருக்காங்க. கன்றுகள் அந்த ஊருக்கு பிரபலம் வந்து மிக மிக பிரபலம் வந்து டிம்பர் மரக்கன்றுகள் மிக பிரபலம். பழ மரக்கன்றுகளும் எல்லாமே கிடைக்கும். பட் அதிகமான பிரபலம் டிம்பர் மரக்கன்றுகள். பழ மரக்கன்றுகள் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். டிம்பர் மரக்கன்றுகள் 2 ரூபாயிலிருந்து, வெறும் 2 ரூபாயிலிருந்து 30 ரூபா, 40 ரூபா பாக்கெட்டோட சைஸை பொறுத்து விலை நிர்ணயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன விலையில் விற்கிறாங்கன்னு அந்த பில்லையும் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அதுக்கடுத்து இது எந்த இடத்துல எங்கேருந்து எது எப்படி பார்க்கணும், லொக்கேஷன் எப்படின்னா, அறந்தாங்கி டு புதுக்கோட்டை இடையில இருக்க ஊர் தான் கல்லுக்குடியிருப்பு. அரிமளம் பக்கத்தில் வந்து அரிமளம் இருக்குது. அறந்தாங்கி போயிட்டு அறந்தாங்கியில் இருந்து கேட்டோம்னாலே வழியை வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுவாங்க. இதில் தொடர்பு எண்ணு வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன், பார்த்துங்க. ஏன்னா ஊரே குடிசை தொழிலாக செய்கிறது, அதனால் ஒரு நம்பர் கொடுக்க முடியாது. நம்ம ஒரு 3 நம்பர் வந்து இணைக்கிறேன், பார்த்துங்க. இந்த நர்சரியிலேருந்து நானும் கன்றுகள் வந்து வாங்கியிருக்கேன். நானும் வாங்கியிருக்கேன், என்னோடய நண்பர்களும் வாங்கி.